வணக்கம். நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கிறோம். நாங்கள் ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னால் வந்திருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது வருஷமாக என்னுடைய தம்பிக்கு கல்யாணம் ஆகலை சொல்லிட்டு போகாத இடம் இல்லை, போகாத கோயில் இல்லை, குளம் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, பண்ணாத பூஜை இல்லை, எல்லா இடத்துக்கும் போயிட்டோம். கடைசியில் யூடியூப் மூலிமா இந்த அம்மாவை பேசுகிறத பார்த்து இந்த இடத்துக்கு வந்தால் நடக்குன்ற நம்பிக்கையோட முழு மனசோட இந்த இடத்துக்கு வந்தோம். அம்மா ஒரே ஒரு வாக்கு தான் கொடுத்தாங்க, எண்ணி மூணு மாதத்துக்குள்ளே இடம் முடியும்னாங்க. நான் சொல்கிறத மட்டும் செஞ்சு சொன்னாங்க. ரொம்ப சிம்பிளான விஷயந்தான் அது. பக்கத்தில் கும்பகோணம் இருக்குது, கோயில் போயிட்டு வர சொன்னாங்க. போயிட்டு அந்த பரிகாரம் பண்ணோம். பண்ணிட்டு வெளியே வர்றதுக்குள்ளே எனக்கு பொண்ணு வீட்டிலேருந்து தம்பிக்கு ஒரு ஃபோன் வந்தது. யாருமே எதிர்பார்க்காதது. அந்த இடமே இந்த மூணு மாதத்துக்குள்ளே கல்யாணமே முடிஞ்சு இன்றைக்கி பொண்ணு மாப்பிள்ளையும் சேர்ந்து வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து இதை காணிக்கையாக அம்மாவுக்கு செலுத்தணும்னு நினைக்கிறாங்க. அதனால் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம்.
அம்மா, நாலு சோத்துக்குள்ள தாண்டி தாய் உன்னை நினைச்சேன் நானு. என்னை நீ அழைச்சம்மா. நான் உன் சக்தி நான் என்னன்னு சொல்றதே எனக்கு வார்த்தையே இல்லை தாய், வார்த்தையே இல்லை. மக்கள் எல்லாம் கேளுங்க, தாயுடைய வார்த்தை ஒண்ணு கூட இது எல்லாரும் படிச்சு எல்லாம் சந்தோஷமா இருப்பீங்க தாய். எல்லாம் நான் நாலு சோத்துக்குள்ள வந்தேன் நேத்து காலையில, இன்னைக்கு நியாயமான அந்த நாலு சோத்துக்குள்ள காத்துலையும் தெருவும் எல்லாத்தையும் இருந்து என்னுடைய வாக்கு அவளுக்கு காதுக்கு கேட்டு என்னை அழைச்சிட்டா பாரு. இன்னைக்கு என் குழந்தைக்கு இப்ப நடந்துச்சு, என் குழந்தைக்கு போய் என்னால முடிஞ்சு சந்தோஷமா செய்யணும். நான் ஓடியாந்தேன் தாய். அந்த அம்மா அம்மா சக்திக்கு எல்லையே இல்லை தாய்.
நாங்கள் கல்யாணமே நடக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். இருபத்தி ஆறு வயசுல ஆரம்பிச்சு இன்னைக்கு முப்பத்தி ஏழு வயசு ஆகுது.
தாயே நீ நீடோடி காலம் வாழணும் தாய்.
கிட்டத்தட்ட ஒன்பது வருஷம் நாங்கள் அவசரம்.
மக்களோட மகளோட பேர குழந்தைங்க சந்தோஷமா இது எல்லையே சந்தோஷம் உன்னால தாயே. வார்த்தை இல்லை.
நீ பொண்ணு மாப்பிள்ளையும் சேர்ந்து வந்திருக்கிறாங்க அம்மாக்கு
வாமா,
ஓ, இவங்க தான் பொண்ணு.
காணிக்கை செலுத்த. ஆமா,
வாங்கம்மா, வாங்க. ரெடி உங்க ரெண்டு பேருமா
கொடுங்க அவங்க கையில, ரெண்டு பேர்த்த கையிலையும் கொடுங்க.
மாலை எடுத்து அம்மா கையினால போறது
நீங்க ரெண்டு பேரும் சேர்த்து விட்டுருங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து
காணிக்கையை அம்மா கையில காணிக்கை அம்மா கைக்கு கொடுத்துட்டு மாலை
அது உள்ள.
இல்லை மாலை எடுத்துக்கோ.
மல்லிகை மஞ்சள் மஞ்சள் மஞ்சள்
அப்படியே அந்த புடவை இல்லை மஞ்சள் அது இருக்கு, சும்மா கொடுத்துருவோம். அதில் போகணும்
போச்சு.
அதுலேயே வச்சிருக்கு, வெளியே வச்சிருக்கு.
ம், அதான் கீழே உள்ள போய் கிட்ட வந்து.
தாயே எல்லாம் சந்தோஷமா இல்ல வார்த்தையே இல்லம்மா.